அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மனிதனுடைய தனித்துவம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மனிதனுடைய யுனிக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கற்கிறது தான் இல்லையா? கல்வி தான் மனிதனை மற்ற படைப்புகள்லேருந்து வேறுபடுத்தி காமிக்குது. கல்வி இல்லாதவனை எது மாதிரின்னு சொல்லுவாங்க? விலங்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாலோ இல்லை முட்டாள்தனமான ஏதாச்சும் ஒரு காரியத்தை பண்ணிட்டாலோ உடனே நம்ம பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளை என்ன சொல்லி திட்டுவாங்க? விலங்கோட பெயர்கள் சொல்லி தான் திட்டுவாங்க இல்லையா? கால்நடைகளோட பெயரை சொல்லி தானே திட்டுவாங்க. அப்போது கல்வியற்ற மனிதன்கிட்ட என்ன அழிஞ்சு போயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதத்தன்மை அப்படிங்கிறது அழிஞ்சு போயிடும். அப்போது எது மேலோங்கும்? மிருகத்தன்மை அப்படிங்கிறது மேலோங்கிடும் இல்லையா? இந்த உலகத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிளாட்டோவாக இருக்கலாம், பெர்னாட்ஷாவாக இருக்கலாம், அவங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாட்டோ என்ன தெரியுமா சொல்கிறாரு? கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே நல்லதுன்னு சொல்கிறாரு. அறியாமல் தான் அனைத்து தீவினைகளுடைய மூல காரணம்னு சொல்கிறாரு. கல்வி இல்லாதவன் தவறான செயல்களில் ஈடுபட்டு தன்னைத்தானே அழிச்சுக்குவான் அப்படின்னு சொல்கிறாரு. பெர்னாட்ஷா என்ன தெரியுமா சொல்கிறாரு? நல்லவராக இருப்பது நல்லது, ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராக இருப்பது ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நல்லது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே உண்மையான நல்லவனாகவே வாழ முடியும். அறியாமையால் நல்ல நோக்கத்தில் செய்கிறது கூட தீமையாக முடிஞ்சு போயிடும். இப்போ நம்ம உதவி செய்கிறோம் அப்படிங்கிறது நல்லது தான், ஆனால் அது உபத்திரத்தில் போய் முடிஞ்சிருச்சுன்னா இல்லையா? அப்போது அறிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அறியாமையை நம்மளால் போக்க முடியும். இஸ்லாத்தில் கல்வியின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் வந்து அறிவோட முக்கியத்துவத்தை அரி அடிக்கடி குரானில் நமக்கு சொல்லி காமிக்கிறான். இல்ம் அப்படிங்கிற இந்த வேர்டு பார்த்தீங்கன்னா குரானில் எண்பது முறை வருது, சுமார் எண்பது முறை வருது இல்ம் அப்படிங்கிற வார்த்தை. ஐன் லாம் மீம். அடுத்தது இன்னொரு ஒரு வார்த்தை உலுல் அல்பாப் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம படிச்சிருப்போம். உலுல் அல்பாப் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து குரானில் பதினாறு முறை வருது. இதுவும் அறிவுடையோர் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தான். குரானில் கல்வி குறித்த வசனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு வரும். அதாவது அஃபலா எத தப்பரூனல் குர்ஆன அப்படின்னு வரும். அஃபலா எத்த தப்பரூனல் குர்ஆன, அஃபலா ஆகையால் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு வா கேட்குறது. தத்த தப்பரூன அவர்கள் ஆழ்ந்து சிந்திக்கின்றார்களா, எதை? அல் குர்ஆன, குர்ஆனை. அப்போது அவர்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா, அஃபலா வேண்டாமா அப்படின்னு கேட்குறான். சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம ஆழ்ந்து குர்ஆனை சிந்திக்கணும் அப்படின்னு சொல் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன ஆகணும்? கல்வி அறிவு இருந்தால் தானே சிந்திக்கவே முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா அறிவுடையோரை தவிர யாருமே சிந்திக்கிறது இல்லை அப்படின்னு வேற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். சிந்திக்க வேண்டாமான்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அறிவுடையோ அடி அறிவுடையோரை தவிர வேறு யாருமே சிந்திப்பதில்லை அப்படின்னு குர்ஆனில் சூரத்துல் பக்கரால சொல்லி காமிக்கிறான். வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமூன அப்படின்னு சொல்கிறான். அதாவது அறிவுடையோரை தவிர யாரும் இதனை சிந்திப்பதில்லை. வமா மற்றும் இல்லை, யஅகிலுஹா அதை புரிந்து கொள்வார்கள், இல்லா தவிர, அல் ஆலமூன அறிவுடையோர். சுபஹானல்லாஹ். அப்போது இந்த யஅகிலுஹா அந்த ஹா அப்படிங்கிறது எது குறிக்குது? குர்ஆனை குறிக்குது. அப்போது அறிவுரையோ அறிவுடையோரை தவிர யாரும் இதனை சிந்திப்பதில்லை. அப்போ குர்ஆனை யார் சிந்திக்கிறாங்களாம்? அறிவுடையோர் தான் சிந்திக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அறிவுடையோர் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா குர்ஆனில் எழுதுகோள் அப்படிங்கிற வார்த்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்தியிருப்பான். எழுதுகோளின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான் வேற. அதாவது குர்ஆனில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாவது சூரா நூன் அல் கலம் அப்படிங்கிற சூறாவில் பாருங்கள், நூன் வல் கலமி மா வமா யஸ்துரூன் அப்படின்னு சொல்லுவான். நூன் வல் கலமி, இந்த வா அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது சத்தியத்தை குறிக்கக்கூடிய வா வாவது வாவுல் கசம் அப்படின்னு சொல்லுவோம் அதை. அதாவது நூன் எழுதுகோளின் மீது சத்தியமாக, ஓகே, வமா யஸ்துரூன் அவர்கள் எழுதுவதின் மீது. சுபஹானல்லாஹ். அப்போது நூன் அப்படிங்கிறது ஒரு எழுத்து, சரியா? இது வந்து ஹுரூஃபுல் முகத்தா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போது வல் கலமி, இந்த வாவ் அப்படிங்கிறது தான் வந்து வாவுல் கசம், சத்தியத்தை குறிக்கக்கூடிய வாவ் அது. எழுதுகோளின் மீது சத்தியமாக, வமா யஸ்துரூன் அவர்கள் எழுதுவதின் மீது. அப்போது படிக்கிறதோட மட்டும் இல்லை, அதை எழுதுறதின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் பண்ணி சொல்கிறான். இதுதான் வந்து கல்வியின் ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். ஆயுதம் ஒரு டூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்னு, பென்சில், ஓகேவா, எழுதுறது, எழுதுகோள் அப்படிங்கிறது தான். எதன் மூலமாக எழுதுகிறோமோ அதுதான் அதுதான் அந்த டூல். அப்போது கல்வியின் டூலாக இருக்குது. சுபஹானல்லாஹ். அடுத்ததாக நமக்கே நல்லாவே தெரியும், முதல்ல இறக்கப்பட்ட வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓதுவீராக, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்கு, அதாவது உன்னை படைத்த உன் இறைவனின் பெயரால் ஓதுவீராக. அப்போது இக்ரா ஓது, படி அப்படின்னு அர்த்தம். அது ஒரு ஆர்டர், அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குது.
பிஸ்மி அதாவது பெயரால், ரப்பிக்க உன் இறைவனுடைய பெயரால், அல்லதி அவன் எத்தகையன் என்றால் ஹலக்க படைத்தான். அப்போது ஓதல், ஓதுதல், கற்றல் அப்படிங்கிறது வந்து திரும்ப திரும்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த சூறாலேயே வந்து சொல்லி காமிப்பான் இல்லையா? இது வந்து அப்போது கல்வி வந்து இஸ்லாத்தில் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காமிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அறிவை பெறுதல், அறிவை தேடுதல் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கட்டாய கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. தலபுனா தேடுதல், சீக் பண்ணுறது. எதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் இல்மி அறிவை, நாலேஜை. ஃபரீதத்துன், ஃபரீதா அப்படின்னா கடமை, ஃபர்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கடமை. அலா மீது, எதன் மீது, குல்லி முஸ்லீம் எல்லார் மேலேயும், ஒவ்வொரு முஸ்லீமின் மேலேயும் அது கட்டாய கடமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, முக்கியமான ஒரு விஷயம். மண் சலக்க தரீக்கன் எல் தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹ லஹு தரீக்கன் இலல் ஜன்னதி அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதாவது யார் அறிவை பெறும் வழியில் நடக்கிறாரோ அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்திற்கான வழியை எளிதாக்குவான். மண்ணுனா யாருன்னு அர்த்தம். சலக்க அதாவது நடக்கிறார், ஓகே, நடந்து போகிறார். தரீக்கன்னா வழி அப்படின்னு சொல்லுவோம், தரீக்கு அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம். எல்தமிஸ்னா தேடுறது, ஓகே, தேடுகிறார். ஃபீஹி அதில், இல்மன் எதை தேடுறாராம், இல்மன் அறிவை, சஹல சஹலனா எளிதாக்குகிறான், அல்லாஹ் அல்லாஹ் எளிதாக்குகிறான், லஹு அவருக்காக, தரீக்கன் வழி, இலல் ஜன்னா சொர்க்கத்தை நோக்கி. சுபஹானல்லாஹ். அப்போது யார் அறிவை பெறும் வழியில் நடக்கிறாரோ, கல்வி அறிவை பெறும் வழியில் நடக்கிறாரோ, அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்திற்கான வழியை எளிதாக்குவான். சுபஹானல்லாஹ். அப்போது கல்விங்கிறது மனிதனுடைய ஒளியாக இருக்குது, லைட் அப்படின்னு சொல்லலாம். மனிதனுக்கு அது ஒளியாக இருக்குது. அப்போது இல்முங்கிறது ஒரு நூர் இல்லையா? சுபஹானல்லாஹ். இஸ்லாம் வந்து அறிவை இந்த உலகத்துலேயும் மறுமையிலையும் உயர்வோடைய வழியாக வச்சுருக்குது. இந்த உலகத்துலேயும் உயர்வடையணுமா, மறுமையிலையும் உயர்வடையணுமா, அப்போனா கல்வியை கற்றுக்கோங்க அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. கல்வி இல்லாமல் மனித வாழ்க்கை என்ன ஆகாது, பூரணப்படுத்தப்படாது, முழுமை அடையா முழுமை அடையாது இல்லையா? அல்லாஹ் வந்து எழுதுகோள்னு சொல்கிறான், சிந்தனை அப்படின்னு சொல்கிறான், ஓதுதல் அப்படின்னு சொல்கிறான். எல்லாத்தையுமே இந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கல்வியோட அவசியத்தை நமக்கு தெளிவாக காமிக்குது இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி கல்வி அப்படிங்கிறத வந்து கட்டாய கடமை, ஃபரீதத்துன், ஃபரீதா அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? அப்போது கல்வி கற்பது அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லீம் மேலேயும் கட்டாய கடமையாக இருக்குது. ஒரு முஸ்லீம் கல்வி அறிவு இல்லாமல் வாழவே கூடாது. அல்லாஹ் மனிதனை வந்து சிறந்த படைப்பாக படைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
இல்லையா? எப்படி சொல்கிறான்? அஹ்சனி தக்வீம் அப்படின்னு சொல்கிறான். அஹ்சனி தக்வீம், சிறந்த படைப்பாக படைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது சிறந்தவராக இருக்கிறதுக்கு என்ன அவசியம்? கல்விங்கிறது தான் அவசியம். சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவை பெறுதல் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாய கடமை அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய கட்டாய கடமை எதெல்லாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏற்கனவே என்ன தெரியும்? தொழுகை கட்டாய கடமை, நோன்பு கட்டாய கடமை, சக்காத்து கட்டாய கடமை, ஹஜ்ஜு ச அதாவது கட்டாய கடமை. இதெல்லாமே வந்து இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள் இல்லையா? ஷஹாதா, சலா, சௌம், ஜக்கா, ஹஜ்ஜு, இதெல்லாமே வந்து கட்டாய கடமை அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த வணக்கங்கள் வந்து எப்படி கட்டாயமோ அதே மாதிரி தான் கல்வியும் ஒவ்வொரு முஸ்லீம் மேலேயும் கட்டாய கடமையாக இருக்குது இல்லையா? அப்போது தொழுகை, நோன்பு, த ஜக்காத்து, ஹஜ்ஜு இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னாலே இது எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த கல்வி அறிவு இருந்தால் தானே செய்ய முடியும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்மளுடைய வணக்கங்களுக்கு கல்வியோட அவசியம் ரொம்பவே முக்கியம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வணக்கங்கள்னு சொல்கிறது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு அப்படிங்கிறது. இப்போ தொழுகையை சரியாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான கல்வி அறிவு நமக்கு தேவை. நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இதெல்லாம் சரியாக செய்கிறதுக்கு அந்த அதனுடைய இல்மு அப்படிங்கிறது நமக்கு தேவை தான். அதனால் எல்லாத்துக்குமே முன்னாடி இந்த தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு இதுக்கு எல்லாத்துக்கும், இந்த நோன்பு இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி எது வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். சுபஹானல்லாஹ், இல்மு தான் முன்னாடி வந்து நின்றோம். அதாவது உசூல் ஒன்று இருக்குது, அரபிக்கில் சொல்லுவாங்க. அதாவது மாலா யத்திமுல் வாஜிபு இல்லா பிஹி ஃபஹுவ வாஜிபு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கடமையான செயலை செய்யாமல் நிறைவேற்ற முடியாதது கூட கடமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வணக்கங்கள், பிரார்த்தனை செய்கிறோம் பார்த்தீங்களா, கல்வி இல்லாமல் செய்ய முடியாது, அப்படி தானே? கல்வி அறிவு இல்லாமல் எப்படி நம்ம ஓதுறது, தொழுவுறது, ஓதணும்னா அது எப்படி ஓதணும்னு அந்த அறிவு நமக்கு வேணும் இல்லையா? ஸோ இப்போது அதனால தான் கல்வி இல்லாமல் செய்ய முடியாத போது கல்வியும் அவ்வளவு முக்கியமான கடமையாயிடுது, அப்படி தானே? சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குர்ஆனில் கல்வி கட்டாயம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு வசனம் இருக்குது. நாற்பத்தி ஏழாவது சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபஅலம் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்கிறான். ஃபஅலம், இந்த ஃபஅலம் அப்படின்னாலே அறிந்து கொள், கற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம். இன்னஹு நிச்சயமாக லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாவரும் இல்லை. அப்போது அறிந்து கொள், கற்றுக்கொள் அப்படிங்கிறது தான் முதல்ல அல்லாஹுடைய கட்டளையாக இருக்குது. அதாவது ஃபஅலம் அறிந்து கொள், அதுக்கப்புறமா தான் லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற இந்த நம்பிக்கைக்குரிய கலிமாவை சொல்ல சொல்கிறான். அப்போது முன்னாடி ஃபஸ்ட்டு எது வந்துடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு, பின்னாடி எது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, ஈமான். சுப்ஹானல்லாஹ். அப்போது இந் எந்த அளவுக்கு கல்வி இல்லாமல் ஒருவனால் உண்மையான முஸ்லீமாகவே இருக்க முடியாது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக காட்டுது பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ். அப்போது கல்வி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு இஸ்லாமிய கடமை ஃபர்த் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சு போச்சு. கல்வியே இல்லாமல் வணக்கங்கள் சரியாக நம்மளால் நிறைவேற்ற முடியாது. குரானும் ஹதீஸும் கல்வியை கட்டாயம் அப்படின்னு நமக்கு வலியுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் அறிந்து கொள், ஃபஅலம் அப்படிங்கிற இந்த சொல், இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இது இஸ்லாமுடைய கல்வி அறிவு, அது கற்க கற்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கட்டளையாகவும் நமக்கு இருக்குது. இது ஒரு கட்டளை, அல்லாஹுடைய கமாண்ட், ஆர்டர், ஃபஅலம் அப்படிங்கிறது. சுபஹானல்லாஹ். இதையும் நம்ம வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்காக அனுப்பப்பட்டிருக்காங்க இல்லையா? எதுக்காக அனுப்பப்பட்டாங்க? கல்வி கற்பிக்கிறதுக்கு தான் அனுப்பப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மனித குலத்துக்கு ஒரு அருட்கொடை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு அல்லாஹ்வினுடைய அருட்கொடையாக அனுப்பப்பட்டாங்க. அவங்களுடைய உம்மத்து மேலே ரொம்ப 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 பற்று வச்சுருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க மூலமாக மனித குலத்துக்கு மிகப்பெரிய பரிசாக எதை கொடுக்குறான்? கல்வியையும் அறிவையும் தான் வழங்கியிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நபி அனுப்பிய நோக்கம் என்ன? கல்வி போதிக்கிறது தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நமக்கு சொல்லி காமிக்கிறான். அதாவது சூரத்துல் பக்ரால நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் பார்த்தோன்னா, நூற்றி ஐம்பத்தி ஒன்று பாருங்கள். கமா அர்சல்னா ஃபீகும் ரசூலம் மின்கும் யத்லூ அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கீக்கும் வயுஅல்லிமுகுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஅல்லிமுகும் மா லம் தகூனு தஅலமூன். அதாவது கமா அர்சல்னா, நாம் அனுப்பியதற்காக, ஃபீக்கும் உங்களுக்கு, ரசூலன் ஒரு தூதரை, மின்கும் உங்களிலிருந்தே, யத்துலு அவர் ஓதுகிறார், அலைக்கும் உங்கள் மீது, ஆயாத்தினா நம் வசனங்களை, வயுசக்கீக்கும் இன்னும் உங்களை தூய்மைப்படுத்துகிறார், வயு அல்லிமுக்கும் இன்னும் உங்களுக்கு கற்பிக்கிறார், அல் கிதாப வேதத்தை, வல் ஹிக்மத இன்னும் ஞானத்தை, வயு அல்லிமுக்கும் இன்னும் உங்களுக்கு கற்பிக்கிறார், மாலம் தகூனு தாளமூன், அதாவது மானா எதை, லம் தகூனு நீங்கள் இருக்கவில்லை, தாளமூன் அறிவீர்கள். அப்போது என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எத்தகைய அருட்கொடை என்றால், நம் வேத வசனங்களை உங்களுக்கு ஓதி உணர்த்துபவரும் உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை தூய்மைப்படுத்துபவரும் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பிப்பவரும் நீங்கள் அறியாத அறியாதிருந்தவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவருமான ஒரு தூதரை உங்களிலிருந்தே உங்களிடம் அனுப்பி வைத்தபோது நீங்கள் வெற்றி பெற்ற அருட்கொடையை போன்றதாகும் இந்த கொடை அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காமிக்கிறான். சுபஹானல்லாஹ். அப்போது இந்த வசனம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பணியை நமக்கு தெளிவாக விளக்குது இல்லையா? அவங்களுடைய டியூட்டி என்ன அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக விளக்குது. அதாவது குர்ஆன் வசனங்களை சொல்லி மக்களை வந்து தூய்மைப்படுத்தணும், அறிவையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கணும், அதுக்காக தான் அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் சொல்லி காமிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கிய பணியாக எது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி போதித்தல் அப்படிங்கிறது தான். அல்ஹம்துலில்லாஹ்.
தூய்மையான வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது எதனால் ஏற்படும்? நம்ம வாழ்க்கை தூய்மையாக இருக்கணும், எந்த ஒரு கரப்ஷனும் ஊழலும் இருந்துடக்கூடாது, தூய்மையான வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பாவம் இல்லாத தூய்மையான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு எது தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்வி தான். கல்வியோட விளைவாக தான் நமக்கு என்ன கிடைக்கும்னா தூய்மையான வாழ்க்கை கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், கது அஃப்லஹ மன் தஸக்கா அப்படின்னு சொல்கிறான். கது அஃப்லஹ மன் தஸக்கா, கதுனா நிச்சயமாக, அஃப்லஹனா வெற்றி பெற்றான் அப்படின்னு அர்த்தம். மன் தஸக்கா அதாவது யார் வந்து தூய்மையாக ஆனார்களோ, அதாவது தூய்மைப்படுத்தி கொண்டான் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒருவர் வந்து வெற்றி பெற வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உள்ளத்துலேயும் செயல்லையும் தூய்மையாக இருக்கணும். அவங்களுடைய உள்ளமும் செயலும் எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும். அப்போ தூய்மை அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும்? அறிவின் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும். தூய்மையாக வாழ்பவன் நிச்சயமாக வெற்றி பெற்றான். அஃப்லஹ அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்துகிறான். அப்போது நம்ம உள்ளமும் செயலும் தூய்மையாக இருக்கணும் இல்லையா? சொல்லும் செயலும் நம்மளுடைய உள்ளமும் தூய்மையாக இருக்கணும். அப்போது தூய்மையாக இருக்கணும்னா கல்வி அறிவு தேவை. சுப்ஹானல்லாஹ். அப்போது அவங்க தான் யாரா வெற்றி பெற்றவங்களாக இருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி அதாவது என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கல்வியை க கல்வியை போதிக்கிறது தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முஅல்லிமாக இருந்திருக்காங்க. அதாவது ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முஅல்லிமாக நமக்கு இருந்திருக்காங்க. அவர் வந்து மனிதர்களை அறியாமையிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நபி அனுப்பிய நோக்கம் என்னவா இருக்குது? குர்ஆன் வசனங்களை ஓதுறது. ஃபஸ்ட்டு குர்ஆன் வசனங்களை ஓதுறது, அதுக்கப்புறமா மக்களை தூய்மைப்படுத்துறது. அதாவது உள்ளம், சொல், செயல் எல்லாத்துலேயும் மக்களை வந்து தூய்மைப்படுத்துறது. அடுத்தது வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கறது. அடுத்தது முன்னாடி அறியாமல் இருந்தாங்க பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே அறிவித்து கொடுக்கறது. சுப்ஹானல்லாஹ். இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியாக வேலையாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியோட மையம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி, தூய்மை தான். ஓகேவா? இல்மையும் அதாவது என்ன சொல்கிறதுனா தூய்மை. இங்கே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜக்கா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவான், தூய்மை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அவங்களுடைய அருட்கொடை அப்படிங்கிறது வந்து அறிவின் அருட்கொடை தான். சுப்ஹானல்லாஹ். நம்மக்கிட்ட ஒவ்வொருவருமே வந்து நபியோட இந்த நோக்கத்தை வந்து கையில் எடுத்துக்கணும். கல்வியையும் ஞானத்தையும் நம்மளும் வந்து பிறருக்கு பரப்பணும் அப்படிங்கிறதையும் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல்வி வந்து நம்ம கல்வியை கற்றுக்கிறது அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நேரத்துலலாம் வந்து கட்டளை ஆகிட்டுருக்கிறான் அப்படின்னு பார்த்திங்கன்னா போர் சூழலில் கூட கட்டளை இட்டிருக்கிறான். அப்போது எந்த அளவுக்கு கல்வியின் அவசியத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்துறான் பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ். இந்த ஆயத்தை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சூரத்து தௌபால நூற்றி இருபத்தி இரண்டாவது ஆயத்து.
அதாவது நம்பிக்கை கொண்டோர் அனைவருமே வந்து ஒரு சேர போருக்கு புறப்படக்கூடாது. அவங்கள ஒவ்வொரு கூட்டத்திலேருந்தும் ஒரு தொகையினர் மார்க்கத்தை வந்து ஆழமாக கற்றுக்கணும். அவங்க வந்து தங்க மக்கள் கிட்ட போய் திரும்பும்போது அவங்கள எச்சரிக்கவும் வந்து புறப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயத்து இருக்கும். சுபஹானல்லாஹ். அதாவது அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் முழு உம்மத்துமே ஒரே நேரத்தில் போருக்கு செல்லாதீங்க அப்படின்னு கட்டளையிடுறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு குழு போரில் ஈடுபடணும், இன்னொரு ஒரு குழு என்ன பண்ணணும்னா மார்க்க அறிவை கற்கணும், அதை வந்து பரப்பணும் அப்படின்னும் கட்டளையிடுறான். இது வந்து இந்த வசனத்தின் மூலமாக கல்வியோட அவசியத்தையும் நம்ம வந்து அதனுடைய முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு ஒரு விஷயம் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்வியும் ஜிஹாதையும் நம்ம இதை வந்து பிரித்து புரிஞ்சுக்கணும். கல்வி, ஜிஹாது. அதாவது ஜிஹாத் அப்படின்னா போர் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். அது வந்து இஸ்லாத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்து ஜிஹாது பண்ணா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும் இல்லையா? போரில் உயிரிழந்தவங்க நம்ம என்ன சொல்லுவோம், ஷஹீத் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருக்கிறான். அதாவது இவங்க வந்து ஷஹீத் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை அடைஞ்சிட்டாங்க, அந்த ஸ்டேட்டஸை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நேரடியாக சொர்க்கம் போயிடுவாங்க. சுபஹானல்லாஹ். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தவிர, கடனை தவிர, அவங்களுக்கு கடன் இருந்தால் மட்டும்தான் அந்த உடனே சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வணக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஜிஹாத் அப்படிங்கிற இந்த உயர்ந்த வணக்கம், இதில் கூட எல்லாருமே போக முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் போக முடியாது, போகவும் கூடாது. ஒரு பகுதி மக்கள் கல்வி கற்கணும் அப்படின்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். அப்போது இதனால் கல்வி வந்து ஜிஹாதுக்கு நிகராக இல்லைன்னா அதுக்கும் மேலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறது வந்து இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு நிரூபிக்கப்படுது. சுப்ஹானல்லாஹ். கல்வியின் நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரோடைய சூழ்நிலையிலையும் கல்வியை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே வலியுறுத்துறான். கல்வி இஸ்லாத்தில் வந்து ஒரு நிலை மாறாத கடமையாக இருக்குது. அதாவது கான்ஸ்டன்ட் டியூட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நிலை மாறாத கடமையாக வந்து இஸ்லாத்தில் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். அப்போது சமூகம் முழுமையாக சரியான பாதையில் போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பகுதி கல்வியாளர்கள், அதாவது உலமாக்கள் அவசியம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து இந்த ஆயத்தை வந்து நமக்கு தெளிவுபடுத்துது. சுப்ஹானல்லாஹ். அப்போது இஸ்லாமில் கல்வி அப்படிங்கிறது சமூகத்துடைய உயிர் மூச்சாக இருக்குது. போரோட நிலைமையிலையும் கல்வியை தொடரணும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவு போட்டிருக்கிறான்னா பாருங்களேன். இது கல்வியில் இஸ்லாமில் ஒரு நிலையான கட்டளையாகவும் ஆன்மீக அடிப்படையாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். ஒரு நிலையான கட்டளை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம், ஆன்மீகத்தின் அடிப்படை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். சுப்ஹானல்லாஹ்.
அப்போது நம்ம முழுமையாக வந்து இந்த பாடத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கல்வியை வ வலியுறுத்தி ஏராளமான வசனங்களை வந்து நமக்கு அருளியிருக்கிறான். கல்வியை கற்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லீம் மேலேயும் கட்டாய கடமையாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து மக்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பியிருக்கிறான். போர் செய்யும் இக்கட்டான சூழ்நிலை வந்தால் கூட கல்வி கற்றுக்கொள்கிறதுக்காக சிலர் போரில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலியுறுத்திருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான் அப்படிங்கிறத அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து இந்த பாடத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அப்போது மனிதன் வந்து அவனுடைய தனித்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கற்பது தான். ஸோ இதையும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கையின் அடிப்படை, மார்க்கத்தின் வெளிச்சம், மனிதனை தூய்மைப்படுத்தும் அருட்கொடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமில் கல்வி அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத ஆழமாக நம்ம மனசில் பதிய வச்சுக்குவோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.